ஓம்பிரகாஷ் சார், நீங்கள் என்ன கருத்து வைக்க போகிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம எதை பற்றி பேசணும்னா, அரசு பள்ளிகள் தனியார் மையம் ஆக்கப்படுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வியோட நம்ம இந்த விவாதத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். முதல் விஷயம், இது என்ன நடந்திருக்குன்னா, கடந்த திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளி சங்கம் ஒரு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து சீஃப் கெஸ்டாக திரு அன்பில் மகேஷ் அவர்கள் கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து தனியார் அரசு பள்ளிகள் வந்து தனியார் மையம் ஆக்கப்படுகிறது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு ஆதரவும், அதாவது தத்தெடுக்கப்படுகிறது அந்த சங்கம் சங்கம் அப்போ அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவும் கொடுக்குறோம்னு அவர் அங்கே பேசியிருக்காரு.
யா யார் யார் கொடுக்குறா? சங்கம். யாரு? அன்பில் மகேஷ்.
அன்பில் மகேஷ் அந்த துறை சார்ந்த அமைச்சர்.
இன்னைக்கு இப்போ வந்த செய்தி, தத் தத்தெடுப்பதாக பத்திரிகையில் வெளிவந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாது கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ்.
ஆமா இருங்க, அதாவது நீங்க சொன்ன மாதிரி இந்த படத்துல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, போட்டு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு.
போட்டு பார்க்கலாம்,
அதுதான். ஏன்னா என்ன பிரச்சனை வருது, யார் இங்க வெடிக்கிறாங்க, யார் இங்க பிரச்சனை பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஒரே பிஜேபி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, இது பாசிச கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பேசிட்டு போயிருப்பாங்க. அண்ணா திமுக இருந்தாலும் அவங்க வேற வேலையே இல்லைங்க. போன இதுல ஸ்டேட்மெண்ட்ல திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி வேற வேலையே இல்லை, நியூஸ்ல அதுக்காக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க நடந்தது என்னன்னா, சிபிஐயும் சிபிஎம்மும் அவங்க கூட்டணி கட்சிங்க கொந்தளிச்சாங்க கொந்தளிச்சிட்டாங்க.
கொந்தளிச்சிட்டு
அவங்க கிட்ட இருந்தா ஃபர்ஸ்ட் வாய்ஸ் வந்தது, இந்த மாதிரி பண்ணது வந்து தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வாய்ஸே அங்கிருந்து வருது. ஸோ இது வந்த உடனே என்ன பண்றாரு, அப்படியே அந்த பல்ட்டி.
திரு திரு நடராசன் சொன்னார் தெரியுமா, அந்த மார்க்கில் மாட்டினது அருந்ததியர்கள், விளிம்பு நிலை மக்கள், தலித்துகள், விதவைகள், ஒடுக்கப்பட்டோர் எல்லாரும் பெரியாருடைய கொள்கை சார்ந்தவர்கள், திராவிட மாடலில் முக்கியமானவர்கள்.
ம் ஆமா ஆமா நிறைய பேர் கிட்ட அஞ்சாயிரம் கண்டிப்பாக
திரு நடராசன் சொன்னது அதுதான்.
கண்டிப்பா. ஆமா,
பெரியாருக்காக பெரியாருக்காக விளிம்பு நிலை மக்கள், தலித் மக்கள், ஏழை மக்கள், அபலைகள், அதை அப்போ அதெல்லாம் பாதிக்கப்படுது.
அது வெறும் வாய் பேச்சு, செயல் பேச்சு கிடையாது.
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த ஸ்கூலை மூடுறதுனால ஏழைகள், தொழிலாளர்கள், தலித் மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அருந்ததி மக்கள், ஒன்றுமில்லாதவர்கள், வறியவர்கள், அபலைகள், அனாதைகள் எல்லாரும் பாதிக்கப்படுவார்கள்.
தனியா பாதிக்கப்பட போறாங்க. ஸோ இப்படி தான் வருது. கம்மிங் டு பாயிண்ட், அதுதான் உங்களுக்கு திராவிட மாடல் வெளில சொல்றது.
இது திராவிட மாடலா?
கம்மிங் டு பாயிண்ட், இதுக்கு வந்து இப்போ பிரச்சனை வந்த உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்தர் பெல்ட் அடிக்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த அந்தர் பெல்ட் அடிச்சது கரெக்டாக அடிச்சிருக்கணும். அப்போ என்ன இப்போ என்ன சொல்றாங்கன்னா, தத்தெடுக்கலாம் நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, நாங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கும், தனியார் பள்ளிகள் அங்கே பக்கத்தில் இருக்க ஐநூறு அரசு பள்ளிகளுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும், அந்த கல்வி தரம் உயர்வதற்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்றது அன்பில் மகேஷ் ஐயா சொல்றாரு. இது கிளியரா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாரு. அந்த துறை சார்ந்த அமைச்சர் சொல்றாரு, இது கையாலாகாத அரசாங்கம் சர்க்கார்னு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு.
யார் சொல்றா?
அந்த துறை சார்ந்த அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் அது எப்படி சொல்றாரு பாருங்க. அரசு பணி ஆசிரியர்கள் அவமதிக்கும் செயலாகவும் இது மாறுது. ஏன்னா ஒரு அரசு டீச்சர்ஸ், அரசு பள்ளியில வந்து வேலை செய்யற டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பிரைவேட் ஸ்டாஃப்ஸை விட, பிரைவேட் பள்ளி ஆசிரியர்களை விட அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடியவங்க. ரெண்டாவது அவங்கள தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், எக்ஸாம் எழுதி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவங்க சரியா சொல்லித்தர முடியாதான் மாணவர்களுக்கு. ஆனா பிரைவேட்ல ஒர்க் பண்றவங்க ஆசிரியர் வந்து நல்லா சொல்லித்தர முடியுமா? இதுதான் அவர் வைக்கிறாரா? அப்புறம் எதுக்கு இந்த துறைக்கு ஒரு அமைச்சர், ஒரு அதிகாரிகள், அதிகாரிகள் ரிசைன் பண்ண சொல்லுங்க, அமைச்சர் அவரும் ரிசைன் பண்ணிட்டு போக சொல்லுங்க. அப்ப எதுக்கு இந்த துறை எதுக்கு அமைச்சராக உட்காந்துருக்கான்னு தெரியல. ஸோ அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா
இல்லை, இப்போ ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிகள், அதில் நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள் ஏழாயிரத்துக்கு மேலே உயர்நிலை பள்ளிகள், மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு உயர்நிலை பள்ளிகள், மூவாயிரத்தி நூற்றி பத்து இப்படியெல்லாம் இருக்குது.
இருக்கு உயர்நிலை பள்ளிகள்.
இருபத்தி நாலாயிரம் தொடக்க பள்ளிகள்.
ம்
அப்போ இதுக்கு ஒரு பெரிய அளவில் ஃபண்டிங் உயர்வு, இதை ஒதுக்கணும்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் கோடி சார்.
ஆக இதை அப்படியே கதை முடிக்கிறது. இப்போ எனக்கு அமெரிக்காவிலும் சரி யூரோப்பியனிலும் நமக்கு நிறைய தொடர்புகள் இருக்குது, உறவுகள் இருக்கிறாங்க.
ம் ம்
அங்கே கல்விகள் அரசாங்கம் சும்மா கொடுக்குறாங்க, புரியுதா உங்களுக்கு?
கரெக்டு. ம்
ஆனால் இங்கே அரசாங்கம் கல்வியை கொடுக்காமல் அதை விற்பனை பொருளாக மாட்டுகிறது.
ஆமாம்,
இப்போ என்ன கேள்வினா, அப்போ நாற்பத்தி நாலாயிரம் கோடி எங்கய்யா போக போகுதுன்னு கேள்வி.
கோடி. அதாவது இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி இந்த ஒரு வருஷம் பட்ஜெட்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க.
ஆமாம்,
அது பல வருஷத்துக்கு கிடையாது. இந்த ஒரு வருஷம் பட்ஜெட்டுக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தெரியல. அது இல்லாமல் ஒரு லட்சம் கோடி இங்கே வாங்கியிருக்காங்க கடன், கல்விக்கு மட்டும், அந்த கல்வித்துறைக்கு மட்டும் ஒரு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. அது எங்கே போச்சுன்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, அப்படியே தான் சரி, ஓகே, நீங்கள் ஒரு கல்வியை தான் சரியாக சொல்லி தரல, டீச்சர்ஸ் ஆச்சு ரெக்ரூட் பண்ணணும், அதுவும் பெருசாக பண்ணுறதில்ல. ஏன் சிஜி
அவங்க எல்லா டீச்சர்ஸும் போராடிக்கிட்டே இருக்காங்க.
அவங்க சம்பளம் தரலன்னு போராடுறாங்க இருக்க டீச்சர்ஸை.
இந்த பார்ட் டைம் வேலை பார்க்குறவங்க பாவம், அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்கல. இங்கே வந்து தான் பேசுகிறாங்க, கண்ணீர் மல்க ஜெயா தொலைக்காட்சியில்.
கண்டிப்பாக, ஆமாம்,
இங்கே தான் எல்லாருக்கும் இடம் உண்டு.
கண்டிப்பாக. அதாவது C A G report two thousand twenty three எண்ணில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் டீச்சர்ஸ் வந்து வேக்கன்ட் இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். கவர்மெண்ட் ஸ்கூலில் பதினெட்டாயிரம் பணி இருக்குது கவர்மெண்ட் டீச்சர்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து மூ மூவாயிரம் டீச்சர்ஸ் மட்டும் ரெக்யர் பண்ணியிருக்காங்க. அது ரெக்யர் பண்ணுறதுக்கும் சரியாக ஃபீஸும் சேலரியும் கொடுக்கறதில்ல. அவங்களும் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்காங்க. ஸோ ஒரு துறையை எப்படி நடத்தணும்னே சுத்தமாக தெரியாமல் எல்லா இந்த துறை மட்டும் இல்லை, எல்லா துறையும் இதே பிரச்சனை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா
இப்போ இந்த விஷயத்தில் உங்கள் நீங்கள் எதனால் இப்படி தத்தெடுப்புன்னு சொன்னார், என்ன காரணம்னு பார்க்குறீங்க? இப்போ அன்பில் மகேஷ் சொன்னார் நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு, இப்போ பல்ட் அடிக்கிறது என்ன காரணம்?
அது ம் ம் அது ஃபஸ்ட்டு என்னன்னா சார், இவங்க வந்து ப்ரைவேடைஸ் ஆக்கலாம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் பார்ட்டை ப்ரைவேடைஸ் ஆக்கலாம் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பார்க்குறாங்க. அப்படி பிரச்சனை ரொம்ப உள்ளே பிரச்சனை வெடிக்கும் போது ஓகே நாங்கள் தத்தெடுத்துக்கலாம் கொடுக்கலப்பா, நாங்கள் வந்து சப்போர்ட்டிவ் பண்ண போகிறாங்க, சி அந்த கார்பரேட் இது மூலயமா சப்போர்ட் தான் கொடுக்க போகிறது ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்னு சொல்கிறாங்க. அதுவும் தப்பு. அந்த துறையை நீங்கள் வரணும். அப்போ எதுக்கு இந்த துறைக்கு ஒரு அமைச்சர், இதுக்கு இத்தனை அதிகாரிகள், இதுக்கு எத்தனை கவர்மெண்ட் அப்படின்னு எதுக்கும் தெரியல. ஏன்னா அந்த துறையில் அத்தனை அதிகாரிகளுக்கு ஒரு ஃபீஸ் கொட்டுறதோ, அத்தனை பேர் காரில் சுற்றுறதோ, அவங்களுக்கு துணையாக போலீஸ் சுற்றுறதோ எதுக்குன்னா அந்த துறையை நீங்கள் மேம்படுத்தணும். அந்த துறையை மேம்படுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அதை விட்டு இந்த துறையை எங்களால் மேம்படுத்த முடியல.
ஆக அரசுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது, ஒரு திட்டம் இருக்கிறது, திட்டம் இருக்கிறது.
அரசுக்கு ஒரு திட்டம் இருக்குது, தனியார் ஆக்கப்படணும் ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்து மூலியமா அவங்க பலன் ஆயிடுவாங்க. ஆனால் சமுதாயத்தில் சேர்ந்த மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவங்க சொல்றாங்க பெரியார் சமுதாயம் ஏற்றுக்கொள்வார்கள், அவங்க பெண்கள் என்ன பண்ண போறாங்க?
யாருக்காக பெரியார் போராடினாரோ அந்த மக்களின் கல்வியற்ற முறையிலே போக போக போகிறார்கள்.
அவங்களுக்கே செய்யக்கூடிய துரோகம் இது, துரோகம் இது.
குறக்கல்வி இவர்கள் எதிர்க்கிறார்கள், ஆனால் இது அதை விட மோசமான நிலையாக இருக்கிறது.
ஆமா, கண்டிப்பாக. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா government schools தான் இருக்குது. ஆனால் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் மாணவர்கள் வந்து எல்லாமே private schools நோக்கி தான் போகிறாங்க. அதுக்கு காரணம் என்ன, அங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே கல்வி தரமும் சரியில்லை. போன ஆண்டு பத்தாவது பத்தாவது வகுப்பு தேர்வில் மட்டும் நாற்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் தமிழில் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழில் ஃபெயில். இவங்க சொல்கிறாங்க தமிழை காப்பாற்ற போகிறோம், தமிழ் தான் எங்களுக்கு சிறந்தது, தமிழ் எங்கள் உயிர் மூச்சுன்னு தமிழ் அடுக்கடுக்காக பேசுகிறாங்களே. ஆனால் மற்றவங்க யாரும் பேசிடக்கூடாது, அதுதான் எங்களோட மெயின் மோட்டிவ். ஏன்னா தமிழ் படிச்சிருந்தா இவங்களை தாண்டி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயின் மோட்டிவாக தமிழில் சரியாக சொல்லி தராமல் நாற்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் தமிழில் ஃபெயில் ஆயிருக்காங்க டென்த்தில்.
போன சில வருஷம் எடுத்த சர்வே சொல்லுது எழுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட் மாணவர்கள் வந்து டபுள் டிஜிட் மார்க் தான் எடுக்கிறாங்க. சாரி, டபுள் டிஜிட் மார்க் கூட எடுக்க முடியல அவங்களால அந்த எக்ஸாமில் தேர்வில். நாற்பது சதவீதம் மாணவர்கள் வந்து நைன்த்து டென்த்து மாணவர்கள் வந்து இன்னும் தமிழை சரியாக பாட வாசிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷாக ரொம்ப மோசமாக சொல்கிறாங்க.
டபுள் டிஜிட் எடுக்க முடியலன்னா எத்தனை எத்தனை வகி ஏ
இதெல்லாம் சிங்கிள் டிஜிட், அதாவது பத்து கீழே தான் எடுக்கிறாங்க நூறுக்கு. எழுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் நைன்த்து படிக்கிற மாணவர்கள். இது போன வருஷத்தை சர்வே, இது வந்து ஆளுநர் பேசியிருக்காரு ஒரு கல்வியில்.
என்ன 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 கதை? ஏழு எட்டு மார்க் எடுக்கான்
இப்படி தான் சார் சர்வே இருக்குன்னு சொல்கிறாங்க, இப்படி தான் நடந்துட்டு இருக்குன்னு ஆளுநரும் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
சார்.
இதுதான் தமிழ்நாடு கல்வி தரம். இவங்க இந்த தரத்தெல்லாம் உயர்த்த மாட்டாங்க. ஆனால் அங்கங்கே போயிட்டு கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்துறதுக்கும் அதிமுக பீரியட்ல ஆரம்பித்த ஒரு ஒரு மக்கள் தொண்டை வந்து அப்படியே பேர் மாற்றி கலைஞர் நினைவிடம், கலைஞர் நூற்றாண்டு விழான்னு மாற்றி மாற்றி பண்ணுறதுக்குமே உங்களுக்கு டைம் சரியா இருக்குது. இதனால தான் ஒவ்வொரு அரசு துறை தரப்பு இந்த இது இது மட்டும் விட்டுருங்க, இந்த துறையை மட்டும் விடுங்க, எல்லா துறையும் போலீஸ் துறையை கையில் வச்சிருக்காங்க. போலீஸ் துறை கரெக்டாக இருந்தால் ஏன் இத்தனை நடக்குது? எல்லா இடத்துலையும் கொலை கொள்ளை, வீடு பூந்து அடிக்கிறான், இவ்வளோ பிரச்சனை போலீஸ் துறை தானே கட்டுப்படுத்தணும். அந்த துறையும் பார்க்கறது இல்லை. ஜஸ்ட் உங்களுக்கு என்னன்னா எல்லா துறையும் எல்லா ஒரு ஸ்ட்ரக்சரையும் மாற்றிட்டு அதுக்கெல்லாம் கலைஞர் பேர் வச்சு விட்டுணும், கலைஞர் நூற்றாண்டு விழா கொள்ளணும். இப்படி தான் போயிட்டு இருக்கு இந்த கடந்த நாலு வருஷத்துல. அடுத்த ஒரு வருஷம் இந்த வருஷம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல இருக்க இந்த ஒரு வருஷம் பீரியட்ல. ஸோ கல்வித்தரம் உயர்த்ததுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அதை பார்க்க மாட்டாங்க. நாங்கள் உடனே ப்ரைவேடைஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட வேண்டியது. அதில் சிபிஐ சிஎம் வெடிச்சதுனால இப்போ கொஞ்சம் பேக் வாங்கியிருக்காங்க. ஆனால் திருப்பி இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணும்போது அது எதிர்ப்பு வரலன்னா இதே தனியார் மையம் ஆக்கிறது தத்தெடுக்கிறது, அதாவது அந்த வேர்டை வந்து சும்மா வச்சுட்டு தனியார் மையம் ஆக்கிடுவாங்க.
எதை இந்த தனியார் தத் தத்து எடுக்கிறது, தத்து.
தத்தெடுக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு தனியார் மையம் ஆக்க திரும்பி ஃபார்வர்ட் ஸ்டெப் எடுப்பாங்க. அந்த நேரத்துலையும் ஒன்று மக்கள் மொழி முழிச்சிக்கலன்னா தமிழ்நாட்டோட கல்வித்தரம், கல்வி மாணவர்களுக்கு எப்படி போய் தாழ்ந்த நிலையில் இருக்க மக்கள் வந்து எப்படி கல்வி அவங்க கையில் போய் சேர போகிற பெரிய கேள்வி.
சரி.